பதிவு முக்கியம், கூர்மை முக்கியம். நமது குருநாதர் தான் இந்த தியான பயிற்சியை நமக்குள் பதிவாக்கி இருக்கின்றார். அந்த பதிவை அவர்பால் நினைவை செலுத்தி அவர் உணர்வோடு நாம் நினைவு கொண்டு வந்து நம் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்களுக்கு இந்த சக்தி அது பெற வேண்டும், அது கிடைக்க செய்ய வேண்டும் என்று அவர் எப்படி அந்த உணர்வோடு நாம் அனைவரும் பெற வேண்டும் என்று உபதேசித்து நமக்குள் பதிவாக்கி அந்த பதிவினை நீங்கள் நினைவு கொண்டு வந்து எடுத்தால் உங்களுக்கு இந்த சக்தி கிடைக்கும் என்று அவர் எப்படி நமக்குள் அதை பதிவாக்கினாரோ அந்த உணர்வையே நாம் குருவாக ஏற்று நம்முடைய கூர்மை அதன்பால் செலுத்தி குருவை எண்ணி, குரு பதிவு செய்த எண்ணி, அந்த குரு பதிவாக்கிய நினைவு கொண்டு கூர்மையாக நினைவை விண்ணிலே செலுத்தி துருவ நட்சத்திரத்தோடு ஒன்றி அந்த சக்தி இந்த உடல் உறுப்புகள் உருவாக்கிய அணுக்கள் பெற வேண்டும் என்று எண்ணினால் இந்த பதிவு கூர்மை அவதாரமாக மாறி அந்த சக்தியாக நம் உடலில் இருக்கக்கூடிய அணுக்களுக்கு அது பெற ஏதுவாக இருக்கும். சாமி செய்வார் என்று எண்ணுவதற்கு பதிலாக, அல்லது சாமி சொல்லிக் கொடுத்து விட்டார் அதனால் சாமி சொன்னதை மட்டும் சொல்லிக் கொண்டிருப்போம் அல்லது அதையே நினைத்து கொண்டிருப்போம் என்று அப்படியும் இல்லாதபடி அவர் பதிவாக்கியதை நாம் நினைவு கொண்டு வர வேண்டும். இப்பொழுது முதலில் சொன்னது போன்று கண் திருஷ்டி பட்டுவிட்டது என்று அப்படி உற்று பார்த்தவர் நமக்கு நான் கண் திருஷ்டி படப்போகிறேன் என்று அவர் சொல்லவில்லை. ஆனால் அவர் கண்ணால் வெளிப்படுத்தப்பட்ட உணர்வுகளை நாம் தான் அவ்வாறு அவர் பார்க்கின்றார், கண் திருஷ்டி ஆகிவிட்டது என்று நாம் தான் பதிவாக்குகின்றோம். அதை போலதான் குருநாதர் துருவ நட்சத்திரத்தை பற்றி நமக்குள் ஆழமாக பதிவாக்குகின்றார். அந்த பதிவாக்கியதை நாம் அதே உணர்வோடு நாம் ஏங்கி பெற்றால் அந்த உணர்வு நமக்குள் வித்தாக மாறுகின்றது. அந்த அவதார புருஷனாகவே நம்மை அது ஆக்குகின்றது. நம்முடைய சுவாசமும் ஞானகுருனுடைய சுவாசமும் ஒன்றுபடுகின்றது. அது அவர் மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவர் மூலமாக என் குரு எனக்கு இப்படித்தான் ஒவ்வொன்றையும் பதிவாக்கினார், பதிவாக்கியதை நான் நினைவு கொண்டு வந்து அவர் காட்டிய வழியில் அதை ஏங்கி பெற்றேன் என்று எண்ணில் அடங்காத முறை திரும்ப திரும்ப தன் குருவை தன் குருவை மேற்கோள் காட்டி குரு பதிவு செய்ததை நிலைகளை நான் வளர்த்தேன் நான் வளர்த்தேன் என்று சொல்லுகின்றார். அதே போன்று நாமும் ஞான குருவை எண்ணி அவர் பதிவு செய்ததை எண்ணி அவருடைய உணர்வின் துணை கொண்டு, ஏனென்றால் இங்கே அவருடைய உணர்வின் துணை கொண்டு என்று சொல்லும் பொழுது அவர் செய்து கொடுப்பார் என்று நாம் சாதாரணமாக எண்ணக்கூடாது. ஏன்னால் அந்த இடத்தில் அதை உருவாக்கி தருவது, அந்த கூர்மைக்கு வலு சேர்ப்பது நமது உயிர்தான். நம் உயிரான ஈசனிடம்தான் இந்த அழுத்தம் இருக்க வேண்டும். என்னால் முதல்ல சொன்னதை திரும்பவும் சொல்லுகின்றேன். கண் திருஷ்டி பட்டுவிட்டது என்று சொல்வது உற்று பார்ப்பவர் அல்ல, நாம் தான் அந்த அழுத்தத்திற்கு கொண்டு போகின்றோம், நாம் தான் அதை வலிமையாக எடுக்கின்றோம். இதை போன்றுதான் குரு நமக்குள் இதை பதிவு செய்திருக்கின்றார். இதை பெற வேண்டும், இது எனக்குள் வேண்டும் என்று இந்த அழுத்தம் அது சரியான முறை கொண்டு குரு உபதேசித்ததை அந்த உணர்வோடு நாம் எண்ணினால் நமது உயிர் அதில் இருக்கக்கூடிய காந்தம் எங்கிருந்தோ வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த துருவ நட்சத்திரத்தினுடைய பேரருள் பேரலை இழுத்து நம்முடைய சுவாசத்திற்கு கொண்டு வந்து நம்முடைய ஈர்ப்போட்டத்தில் கொண்டு வந்து நம்மை அது சுவாசிக்கும்படி செய்யும். ஆம், ஆக சாமி கொண்டு வந்து நமக்கு கொடுப்பதல்ல, சாமி கொடுத்து நாம் பெறுவதல்ல, நாம் எல்லாம் பெற வேண்டும் என்று அந்த அலைகளை பாய்ச்சலாம். ஆனால் எடுக்க வேண்டியது நம்முடைய கடமைதான். எப்படி நாம் வீட்டில் வைத்திருக்கக்கூடிய ரேடியோவோ டிவியோ எங்கிருந்தும் அலைகள் வந்து கொண்டிருந்தாலும் அதை நாம் திருப்பி வைத்து இந்த ஸ்டேஷனில் இருந்து தான் வர வேண்டும் என்று வைக்கப்படும் பொழுதுதான் அதை அது இயக்கி காட்டின. இதை போன்றுதான் நம்முடைய நினைவு, நம்முடைய பதிவு, நம்முடைய கூர்மை, நம்முடைய சுவாசம் அந்த அடிப்படையில் இருந்தால் அது ஈர்ப்பிற்கு வரும், அது நம் உயிரிலே படும், ஜீவன் பெறும், மிக மிக சக்தி வாய்ந்ததாக மாறும். அந்த உணர்வின் ஒளிகள் நமக்குள் தெரிய வரும், அந்த உணர்வின் காட்சிகளும் வரும். என்றால் காட்சி என்று யாரோ எவரோ வந்து கொடுப்பதல்ல. அகஸ்தியரும் அவர் மனைவியும் விண் சென்று துருவ நட்சத்திரமாக ஆனார்கள். அந்த உணர்வலைகள் இந்த காட்டிலே உண்டு, அதை நீங்கள் பார்க்கலாம், அதை அறிந்து கொள்ளலாம் என்று அந்த சொல்லை இதே அடிப்படையிலே நாம் கூர்மையாக செலுத்தினோம் என்றால் அது நிழல் படமாக அவர்கள் வாழ்ந்ததும் அவர் எப்படி உயிரோடு ஒன்று விண் சென்றார் என்பதையும் நிச்சயம் காண முடியும். ஆனால் அந்த நுகரக்கூடிய சக்திக்குத்தான் கூர்மை அவதாரம் என்று வியாசகரை மேற்கோள் காட்டி குருநாதர் சிதம்பரத்தில் இதையெல்லாம் பதிவாக கொடுத்துள்ளார்கள். அது அவர் பதிவு செய்ததை அந்த உணர்வோடு எண்ணினால் இப்பொழுதும் நாம் அதை காண முடியும், நுகர முடியும். அவர்கள் இருவரும் உயிரோடு ஒன்றி துருவ நட்சத்திரமாக வாழ்ந்து கொண்டிருப்பதையும் அந்த பேரருள் பேரொழியாக ஒளிக்கற்றைகளை வெளிப்படுத்திக் கொண்டிருப்பதையும் அதை நம் சுவாசத்தினுடைய ஈர்ப்பிலே கொண்டு வந்து நம் உடலில் இருக்கக்கூடிய அணுக்களுக்கும் நாம் அமர்ந்து தியானிக்கக்கூடிய இந்த இடங்களுக்கும் இங்கே அமர்ந்து தியானம் செய்யக்கூடிய அனைவருக்கும் நம் கணவன் மனைவி குழந்தைகள் நம்மை சார்ந்த அனைவருக்கும் அந்த சக்தியை பெறக்கூடியதாக அந்த தகுதியை நாம் ஏற்படுத்த முடியும். அதற்குத்தான் இதையெல்லாம் குருநாதர் பயிற்சியாக கொடுத்து மீண்டும் மீண்டும் இதை நினைவாக்கி அதை எல்லோரும் பெறும்படி உபதேச வாயிலாக என்றோ கொடுத்து சென்றுள்ளார்கள். அந்த அடிப்படையில் நாம் குருவினுடைய உணர்வோடு ஒன்றி நாம் தியானிப்போம். நம்மால் முடியுமா, நமக்கெல்லாம் கிடைக்குமா, நமக்கெல்லாம் வருமா என்பதையெல்லாம் விடுத்துவிட்டு அகஸ்தியரும் அவர் மனைவியும் இன்று துருவ நட்சத்திரமாக வாழ்வது நிஜம். அந்த உணர்வுகளை வியாசகர் பெற்றது நிஜம். அந்த வியாசகர் மூலமாக நாம் அனைவரும் பெற முடியும் என்பது நிஜம். அந்த சக்தியை நாம் நமக்குள் வளர்த்து காட்டுவோம், அனைவருக்கும் இதை பெரும்படி செய்வோம் என்று அந்த நிஜத்தைத்தான் நாம் வளர்க்க வேண்டுமே தவிர நம்மால் முடியாது, நமக்கெல்லாம் கிடைக்காது என்று நிஜம் இல்லாததை நாம் நிஜமாக்க வேண்டியதில்லை. என்றால் விஞ்ஞான கருவிகள் மூலமாக இன்று காட்டக்கூடியது அனைத்துமே நாம் இன்று நம்புகின்றோம். நாம் சொல்லலாம், அவர் நம்பும்படி செய்கின்றார்கள், அவர்கள் காட்டுகின்றார்கள் அல்லவா, அதனால் தானே நாம் அதை பார்க்கின்றோம், பார்த்ததால் தான் அது தெரிகிறது என்று சொல்லுகின்றோம். அதை இதை போன்றுதான் நமது குருவும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் நமக்கு துருவ நட்சத்திரத்திலிருந்து பேரருள் பேரொளி நாம் அனைவரும் பெற வேண்டும் என்று அன்றும் செய்தார், இன்றும் செய்து கொண்டிருக்கிறார். அது அந்த உணர்வை நாம் பதிவாக்கி நிஜமாக இருக்கும் ஞான குருவோடு ஒன்றி, நிஜமாக இருக்கும் அந்த துருவ நட்சத்திரத்தோடு ஒன்றி அந்த சக்தியை பெற வேண்டும், அந்த அருள் காட்சிகளை காண வேண்டும், அதிலே இந்த வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கை அமைய வேண்டும் என்று அதை நாம் நிஜமாக்கினால் இந்த பொய்யாக இருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கையிலிருந்து நாம் விடுபட்டு மெய்யான வாழ்க்கையாக, மெய்ஞானிகளுடைய அருள் வாழ்க்கையாக நாம் வாழ முடியும். அந்த சக்தியை நாம் ஏங்கி பெறுவோம். அந்த மெய் உலகை, அந்த அருள் உலகை நாம் உருவாக்குவோம். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் கல்லீரல் மண்ணீரல் முழுவதும் படர்ந்து கல்லீரலையும் மண்ணீரலையும் உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா. ஒரு சிலர் நினைக்கலாம், சாமிகள் உறுப்புகள் தியானத்தை சொல்லுகின்றார், ஆனால் இன்று நாம் எதை எதையோ எண்ணுகிறோம் என்று. அந்த உறுப்புகளும் சரி, அது உருவாக்கிய அணுக்களும் சரி, நாம் பொழுதிலிருந்து மனிதனாக வளர்ச்சி பெற்ற நிலையில் எத்தனையோ கோடிக்கணக்கான தாவர இன சத்துகள் தான் இந்த உறுப்புகளாக வளர்ச்சி பெற்று வந்தது. அது அத்தனை கோடி தாவர இன சத்துகள் தான் நமக்குள் எண்ணங்களாக, உணர்வுகளாக, குணங்களாக, ஆயிரத்தி எட்டு குணங்கள் பல கோடி உணர்வலைகளாக வளர்ச்சியாகி வளர்ச்சியாகி கலவையாகி இந்த உறுப்புகள் உருவாகியுள்ளது.
அது இந்த சக்திகளைத்தான் ஆதியிலே அகஸ்தியனும் பல கோடி தாவரங்களுடைய ஆற்றலை அறிந்தான். அதே போன்றுதான் போகரும் அதை அறிந்தார். ஆக அதுதான் நமக்குள் எண்ணங்களாக உணர்வுகளாக நம்மை இயக்குகின்றது. ஆக நம்முடைய எண்ணங்கள் உணர்வுகள் அனைத்தும் தூய்மையாக வேண்டும், புனிதமாக வேண்டும், ஒளியாக மாற வேண்டும் என்றால் அந்த ஞானிகள் உணர்வுதான் அந்த எல்லா நினைவுகளிலும் எல்லா உணர்வுகளிலும் எல்லா எண்ணங்களிலும் பதிவாக வேண்டும். ஆக நாம் இப்படி ஒவ்வொன்றாக எண்ணங்களை நினைவுகளை உணர்வுகளை தனித்தனியாக நினைத்து எடுக்க முடியாது. அப்படி எல்லாவற்றையும் மொத்தமாக நினைவு கொண்டு வர முடியாது என்பதற்காகத்தான் குருநாதர் அவர் உடலை விட்டு ஒளியாக போ அந்த சந்தர்ப்பத்திலே இந்த உறுப்புகள் தியானமாக நம்மிடம் இருக்கக்கூடிய ஆயிரத்தி எட்டு குணங்கள் பல கோடி உணர்வலைகளாக எண்ணில் அடங்காத குணத்தினுடைய அடிப்படைகளாக அணுக்களாக விளைந்திருப்பதை அதற்குள் இந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரலை இணைக்க செய்யும் ஒரு எளிதான மார்க்கமாகத்தான் இந்த உறுப்புகள் தியானமாக கொடுத்தார். அது தனுசு கோடி என்று சொல்வது அதுதான். இப்படி பல கோடி என்றால் நாம் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் என்று சொல்லுகின்றோம். நம் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்களுக்கு அந்த சக்தி பெற வேண்டும் என்று எண்ணுகின்றோம். ஆனால் முதலிலே அகஸ்தியன் அந்த ஆற்றலை பெற்றாலும் அவருடைய வளர்ச்சி இன்று துருவ நட்சத்திரமாக இன்றும் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்றால் எண்ணில் அடங்காத பல கோடி மனிதர்கள் அவர்கள் உடலில் விளைந்த நஞ்சையும் ஒளியாக மாற்றிலும் திறன் பெற்றவன் என்று அதைத்தான் தனுசு கோடி என்று சொல்லுகின்றனர். அதை தன் உடலில் மட்டுமல்ல, என்னால் அவனுடைய இன மக்கள் தான், அவனுடைய மரபு வழி வந்தவர்கள் தான் இன்று மனிதர்களாக வந்துள்ளோம். அகஸ்தியனை பின்பற்றி சென்றவர்கள் தான் முப்பத்து முக்கோடி தேவாதி தேவர்களாக இருக்கின்றார்கள். ஆக அவன் எப்படி சகலத்திலும் இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வாக அவன் பெற்ற ஆற்றலை பதிவு செய்து அனைவரையும் அதை பெறும்படி செய்தானோ, அதே போன்றுதான் நாமும் இந்த தனித்தனியாக ஒவ்வொரு மனிதரையும் நாம் எண்ணி அந்த சக்தி பெறக்கூடிய நிலைகளுக்கு பதிலாக நம் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்களை இதை ஒரு ஆதாரமாக இதை சுட்டிக்காட்டி இந்த உறுப்புகளில் மேல் நினைவை செலுத்தி நாம் மற்ற நிலையில் புறத்திலிருந்து கவர்ந்த அந்த உணர்வுகளுக்கு அது ஜீவன் பெற்று நம் அணுக்களாக விளைந்தவர்களுக்கு அந்த உயர்ந்த சக்தியை பெரும் வண்ணமாகத்தான் இந்த உடல் உறுப்புகள் தியானமே பயிற்சியாக நமக்கு கொடுத்துள்ளார்கள். ஆக நாம் திரும்ப திரும்ப அந்த உறுப்பையே அதையே நினைவு கொண்டு வந்து அந்த உறுப்பினுடைய படத்தை நினைவாக கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இடத்திலே நினைவை செலுத்தி துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று குரு பதிவு செய்து எண்ணி ஏங்கி அந்த உணர்வை சுவாசித்தோம் என்றால், என்றால் அந்த உபதேசத்திலே இந்த பயிற்சியிலே எந்த உணர்வின் அதனுடைய மூலக்கூறுகளை எங்கே எப்படி ஒவ்வொரு அணுவிலும் அதை செய்ய வேண்டும் என்று அதை உணர்ந்துதான் குரு இதை கொடுத்துள்ளார்கள். அது அந்த உணர்வு அங்கே குருவாக மாறி எங்கே எந்த அடிப்படையில் எங்கே செல்ல வேண்டுமோ, எந்த அணுக்களுக்கு அது கிடைக்க வேண்டுமோ அந்த அணுக்களுக்கு அந்த சக்தி பரிபூர்ணமாக போய் சென்றடையும்.